வந்து எங்க போனாலும் எங்களுக்கு வந்து இந்த 40 குடும்பத்துக்குமே வந்து தீர்வு என்பது இல்லை. அதால வந்து கௌரவ ஆளுநர் அவர்களே, வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களே, இதற்குரிய தீர்வினை வந்து எங்களுக்கு பெற்று தருமாறு ஊர் மக்கள் சார்பாக உங்களிடம் நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள நறுவிலிக்குளம் கிராமத்தில் பல வருடங்களாக தீர்க்கப்படாமல் உள்ள காணி பிரச்சினைக்கு வடக்கு மாகாண ஆளுநர் அவர்கள் விரைவாக நடவடிக்கை எடுத்து தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என்று அந்த மக்கள் கோரிக்கையொன்றை விடுத்துள்ளார்கள். இந்த விடயம் தொடர்பில் அவர்கள் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மன்னார் நானாட்டான் பிரதேசத்தில் அமைந்துள்ள நறுவிலிக்குளம் சித்த வைத்தியசாலைக்கு முன்னுள்ள அரச காணியினை நறுவிலிக்குளம் கிராமத்தில் புதிதாக திருமணம் முடித்து காணிகள் இல்லாமல் பரிதவிக்கும் குடும்பங்களுக்கு வழங்குமாறு பல வருடங்களாக வேண்டுகோள் விடுத்தும் எமது கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு அயல் கிராமத்தில் உள்ள ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சிலருக்கு காணி வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், வடமாகாணம் வரை கடிதம் அனுப்பியும் எமக்கான தீர்வு கிடைக்கவில்லை. எனவே வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களையே நாங்கள் நம்பியுள்ளோம். கௌரவ ஆளுநர் அவர்கள் இந்த காணி விடயம் தொடர்பில் தீர விசாரித்து தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என்று காணிகள் இல்லாத இளம் குடும்பத்தினர் கேட்டுக்கொண்டார்கள்.
காணி சம்பந்தமான பிரச்சனை. நறுவிலிக்குள கிராமத்தில் கிட்டத்தட்ட புதிதாக திருமணம் செய்த 40 குடும்பங்களுக்கு மேலே உள்ளவர்களுக்கான காணி வழங்க வேண்டும் என்று கோரிக்கைக்காக நாங்கள் இவ்விடத்திலே நிற்கின்றோம். இது சம்பந்தமாக பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், வடமாகாணம் அனைத்து இடங்களுக்கும் நாங்கள் வந்து கடிதங்களை கொடுத்து கூட இதற்கான தீர்வு வரவில்லை. கிட்டத்தட்ட 2005ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரைக்கும் இப்பிரச்சனை வந்து இழுபட்டு கொண்டிருக்கின்றது. அயல் கிராம மக்களினால் இக்காணி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதேச செயலகம் இதற்கு பக்க சார்பாக இந்த காணி கொடுப்பதற்கு செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே வந்து அயல் கிராம மக்களுக்கு 4 ஏக்கர் காணிகள் இதில் கொடுத்த போதும் மிகுதி உள்ள காணிகளை எங்களது கிராம மக்கள் புதிதாக திருமணம் செய்த குடும்பங்களுக்கு பகிர்ந்து அளிக்கும்படி பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், வடமாகாணம் முழுவதுமாக நாங்கள் கடிதங்கள் அனுப்பியும் அதற்கான பதில்கள் வந்து எங்களுக்கு சரியாக தரப்படவில்லை. உதாரணமா பார்க்கணும், 2022ஆம் ஆண்டு காணி தொடர்பான விடயம் காணி ஆணையாளர் வடமாகாணத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அனுப்பப்பட்டு இருந்தும் 2022 இந்த காணி சம்பந்தமான எங்களுக்கு நறுவிலிக்குள கிராம மக்களுக்கு தரும்படியாக கேட்டு இருந்தும் பிரதேச செயலகமானது 2023ஆம் ஆண்டு இதற்கான காணியை ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த முழு காணியையும் கொடுத்துள்ளது. இது வந்து வயல் காணி என்று கொடுத்துள்ளார்கள். ஆனால் இது ஒரு மேட்டு காணி, பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது. நாங்கள் வந்து 40 குடும்பங்களுக்கு மேல் இருக்கின்றோம். இங்கு எந்த விதமான வேறு காணிகளும் இல்லை. நாங்கள் வேறு எங்கு செல்வது? பிரதேச செயலகத்தில் போனால் சொல்றார்கள் இரண்டு தரப்பையும் கூப்பிட்டு கதைப்போம் என்று. ஆனால் இற்றை வரைக்கும் இரண்டு தரப்பையும் கூப்பிட்டு கதைக்காமல் ஒரு பட்ச முடிவு எடுத்து சகல காணிகளையும் வயல் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இதில் ஒரு மதகுருவும் இந்த காணி சம்பந்தமாக உள்ளடங்கி இருக்கின்றார்.
நாங்க வந்து எஜ்ஜி ஆபீஸுக்கு போயிருந்தோம். வந்து அங்க வந்து எங்களுக்கு வந்து எந்த விதமான தீர்வும் வந்து கிட்ட இல்ல. அவங்க வந்து ஒரு லெட்டரை கொண்டு வந்து தர சொன்னாங்க. போனாலும் வந்து எங்களுக்கு எந்த விதமான தீர்வும் இல்ல.
வந்து அவங்க வந்து அந்த தனிப்பட்ட குடும்பத்திற்கு மட்டுமே தான் வந்து ஆதரவா வந்து அவங்க வந்து கோமிட்டிகளை வழங்கி அவங்களுக்கு ஆதரவா தான் செயற்படுறாங்க. போலீஸ் நிலையத்துக்கு போனாலும் வந்து போலீஸ் சொன்னவங்க ரெண்டு தரப்பையும் வந்து உள்ள வந்து இறங்க வேணாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் இதை வந்து மதிச்சு நாங்க இந்த காணிக்கு இறங்காம இருந்தாலும் இவங்க வந்து அடாவடியா வந்து இங்க வந்து இதுகளை சுத்தப்படுத்துறது, எரிக்கிறது, இது இரவுல வந்து தூண்கள் போடுறது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாமே நடந்து கொண்டு இருக்குது. அதால வந்து எங்க போனாலும் எங்களுக்கு வந்து இந்த 40 குடும்பத்துக்குமே வந்து தீர்வு என்பது இல்லை. அதால வந்து கௌரவ ஆளுநர் அவர்களே, வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களே, இதற்குரிய தீர்வினை வந்து எங்களுக்கு பெற்று தருமாறு ஊர் மக்கள் சார்பாக உங்களிடம் நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.